மகா சன்னிதானங்களின் திருவடி மலர்களை பணிந்து வணங்குகின்றேன். சைவ சித்தாந்தம் கூறும் முப்பொருள்களிலே பாசம் என்பதும் ஒரு கூறாக இருக்கின்றது. பாசம் என்னும் சொல்லுக்கு தழை போன்ற பல வார்த்தைகள் அதனை குறிக்க பயன்படுத்தப்படுகின்றன. பாசம் என்னும் சொல்லுக்கு, பாசப்படுத்துவது என்னும் சொல்லுக்கு கட்டுவது என்பதுதான் பொருள். பாசம்னா வடமொழியில் தமிழுக்கு கயிறு என்பதுதான் பொருள். கயிறு தான் பாசம். மக்கள் அதனை மக்கள் வழக்கிலே பாசக்கயிறு என்று சொல்கின்றார்கள். பாசம் என்றாலும் கயிறு என்றாலும் ஒரே பொருளை குறிப்பதுதான். பாசத்தை தமிழிலே நம்முடைய மும்மலங்களாகிய பாசங்களை தமிழிலே தழை என்னும் பெயரால் குறிப்பிடுகின்றார்கள். தமிழில் அந்த கயிறுக்கும் தழை என்ற பெயர் உண்டு. நம்முடைய மும்மலங்களாக இருக்கக்கூடிய பாசத்துக்கும் தழை என்ற பெயர் உண்டு. அதனைத்தான் நம்முடைய தத்துவ நூல் ஆசிரியர்கள் இந்த பாசத்தை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்துகின்றார்கள். ஞானசம்பந்த பெருமானும் கூட தழையாயினும் தவிர ஒரு தலைவன் என்று இறைவனை பாடுகின்றார். இந்த மும்மலங்களையும் மோசிக்கும் தலைவனாக சிவபெருமான் விளங்கும் தன்மையை ஞானசம்பந்த பெருமான் நம்முடைய தேவாரத்திலே பாடியருள்கின்றார். இந்த பாசத்தை தழை என்று பல்வேறு நூலாசிரியர்கள், நம்முடைய சித்தாந்த நூலாசிரியர்கள் அருளியிருக்கின்றார்கள். அந்த வார்த்தையை கொண்டு தழை என்பது பொதுவாக விலங்கு என்ற பொருளை கொடுப்பதுதான். நிகழம் என்றும் அது குறிக்கப்படுகின்றது. பொதுவாக குற்றம் செய்தவர்களை விலங்கு மாட்டி அவர்கள் அவருடைய செயல்பாடுகளை தடுப்பார்கள். அதுதான் நம்முடைய ஆசை என்னும் விலங்கு என்று பாடுகின்றார் அருணகிரிநாத பெருமான். தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பொருளால் ஆசா நிகழும் புகழாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்று பாடுகின்றார்கள். அங்கு ஆசையாகி நிகழும், ஆசையாகி விலங்கு என்று சொல்கின்றார். எப்படி நம்முடைய ஒரு குற்றம் செய்த ஒருவர் இருந்தால் அவரை அவருடைய செயல்பாடுகளை ஒடுக்கவும் தடுக்கவும் விலங்காகிய தடை பயன்படுத்தப்படுகின்றதோ, ஆன்மாவின் செயல்பாடுகளையும் ஆன்மாவின் அறிவையும் முடக்குவது, அதற்கு தடை செய்வது, ஒடுக்குவதாக இருக்கக்கூடியது இந்த தடையாகிய பாசம் என்பது. அதனால்தான் அதனை தடை என்றும் நிகழும் என்றும் தடை என்றும் பாசம் என்றும் இந்த வார்த்தைகளாலே அதனை குறிக்கின்றார்கள். தடை என்பது தமிழ் சொல்லாக இருந்தாலும் கூட அப்படி சொல்வதை விட தடை என்றும் அதனை பாசத்தை சொல்கின்றார்கள். அறிவுக்கு தடை செய்வது, ஒரு உயிருடைய வினைக்கு தடை செய்வது என்று பல பொருள் பற்றி அதனை தடை என்றும் சொல்கின்றார்கள். நம்முடைய சிவஞான சித்தியார் சத்திதன் வடிவு ஏது என்னில் தடை இல்லா ஞானமாகும் என்று சொல்கின்றது. அந்த தடை என்னும் சொல்லும் வழக்கத்தில் பாசத்தை குறிக்க நூலாசிரியர்களாலே, சித்தாந்த நூலாசிரியர்களாலே பயன்படுத்தக்கூடிய சொல்லாக இருக்கின்றது. பாசத்தின் தொழில் என்னவென்றால் உயிரின் வினையையும் அறிவையும் தடை செய்வதுதான் அடிப்படை தொழிலாக இருக்கக்கூடியது. அந்த தடுத்தல் தன்மை தொழிற்பெயராக தடை என்னும் தடை என்றும் அது அந்த அதை குறிக்க பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதே போல உயிர்களின் அனுபவத்தை அது தடை செய்கின்றது, அறிவையும் தடை செய்கின்றது, அந்த அறிவின் வழிபட்ட வினையையும் தடை செய்கின்றது. அது விரும்பப்படி அந்த விருப்பப்படி எந்த எந்த உயிருக்கு நன்மை எதுவோ அந்த வகையில் சேர ஒட்டாது உயிர்களை தடுக்கக்கூடிய விஷயமாக இந்த பாசம் இருக்கின்றது, இந்த தடை இருக்கின்றது. அதனை இரண்டு வகைகளிலே அது தடை செய்கின்றது. உயிர்களின் செயல்முறையில் அது வினை தடையை ஏற்படுத்துகின்றது. அதே போல அறிவு முறையிலும் அது அறிவு தடையை, ஞான தடையை ஏற்படுத்துகின்றது. அது வள்ளுவர் பெருமானும் கூட எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வியாது பின் சென்று அடும் என்று பாடுகின்றார். அப்படி வினைப்பகையாக இது இருக்கின்றது. ஒருவருடைய செயல்பாடுகளை, அந்த ஞானத்தின் வழிபட்ட செயல்பாடுகளை குலைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த அறிவு தடையாக, செயல் தடையாக, வினைத்தடையாக இருக்கக்கூடிய இந்த பாசம் என்பது இருக்கின்றது. அதை வள்ளுவர் பெருமானும் நமக்கு காட்டுகின்றார். தீவினை அச்சம் என்னும் அதிகாரத்திலே அதனை காட்டுகின்றார். அதே போல எப்படி வினைக்கு அந்த உயிர் உய்வடைய வேண்டிய தன்மையில் உள்ள வினைக்கு எப்படி அந்த தன்மை நம்முடைய பாசம் என்பது தடையாக இருக்கின்றதோ, அதே போல அந்த உயிர் அந்த மெய்யுணர்வை அடைய இந்த அறிவு துணை கருவியாக, துணை செய்யக்கூடிய கருவியாக இருக்கின்றது. அந்த அறிவுக்கும் இது தடையாக இருக்கின்றது. அறிவு தடை, வினை தடை என்று இரண்டு வகையிலும் இது தடையாக இருக்கின்றது. அனுபவத்தால் பல நூல்களாலும் இது தடையாக அறியப்படுவதாக இருக்கின்றது. தடைக்கு, அந்த வினை தடைக்கு முதலாய் இது அமைந்திருப்பது அறிவு தடுத்தல்னால் தான். அறிவை தடை செய்வதால் தான் அறிவின் வழிபட்ட செயல்பாடுகளையும் அது தடை செய்கின்றது. ஒன்றை நாம் செய்ய உறுதி எடுத்துக் கொண்டோமானால் முதலில் அதை அறிவில் அதை உறுதி செய்து கொள்வோம். என்ன, இதை எப்படி செய்யலாம் என்று அறிவில் அந்த தொழிலுக்கு உருக்கொடுத்து விட்டுதான் பிறகு ஒரு தொழிலை மேற்கொள்வோம், செய்வோம். அப்படி அந்த அறிவையே அதை தடுப்பதனாலே, காரணத்தை தடுப்பதால் காரியத்தையும் தடுத்ததாகி விடுகின்றது. அறிவு தடைபடுதலாலே வினையும் தடைபடுகின்றது. அதைத்தான் நம்முடைய அறிவு பகை என்று வினையை சொல்கின்றார்கள், வினைத்தடை என்றும் சொல்கின்றார்கள். அவ்வகையிலே செயலை விட அறிவுதான் சிறந்ததாக இருக்கின்றது. காரணம் என்றால் செயலாக இருப்பது காரிய பொருள், அறிவாக இருப்பது காரண பொருள். காரணத்தை தடை செய்துவிட்டால் காரியத்தையும் தடை செய்து விடலாம். அவ்வகையிலே இது இரண்டையும் தடை செய்வதாக இருக்கின்றது. இப்போ அறிவு நிலையிலே முதல் அறிவு, வழி அறிவு என்னும் இரண்டு தன்மையை பார்க்கின்றோம். எடுத்துக்காட்டாக முதல் அறிவு என்றால் ஒரு நன்மை தீமையை ஆராய்ந்து நல்லவனாக வாழ்பவர்களுக்குரிய தன்மை இவை இவை, தீவராக இருப்பவருக்குரிய தன்மை இவை இவை என்று மனதில் உறுதி செய்து கொண்டு ஒன்றை நிச்சயிப்பது அந்த முதல் அறிவு என்பது.
வழியறிவு என்பது இப்ப நல்லவனாக வாழ வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு அந்த நல்ல தன்மைகள், அந்த பண்பு இவை இவை என்று மனதில் நிச்சயித்துக் கொண்டு அதன் வழி ஒழுகுவது. நாட்கடமைகளையும் அந்த நாள்தோறும் செய்யக்கூடிய செயல்களையும் ஒவ்வொரு செயலையும் அந்த தன்மைக்கேற்ப அமைத்துக் கொள்வது வழியறிவு என்பது. இந்த முதல் அறிவும் வழியறிவும் தான் அறிவின் இரண்டு வகைகளாக இருக்கின்றன. அந்த அறிவும் அதே போல அந்த அறிவும் கூட நாம் செய்யக்கூடிய வினைக்கு ஏற்றவாறு பிரியும் என்பது சைவ சித்தாந்த நூலாசிரியர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதன் போல அறிவு தடைதான் வினையின் தடையாகவும் இருக்கின்றது. இந்த அறிவு, உணர்வு இது ரெண்டும் ஒரே பொருளில் பயிலப்பட்ட சொற்களாக இருந்திருக்கின்றன. அறிவு என்றாலும் உணர்வு என்றாலும் ஒரே பொருள் தரக்கூடிய சொற்களாகத்தான் பழைய நூல்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு பொருளை குறிக்க பல சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எந்த சொல்லாக இருந்தாலும் எல்லா மொழிகளிலுமே அது காணப்படுகின்றது. ஒரு பொருளை குறித்து பல சொற்கள் இருக்கின்றன. தமிழிலும் அதற்கு விதிவிலக்கில்லை. தமிழிலும் அப்படி பல சொற்கள் இருக்கின்றன. அப்படி அறிவு, உணர்வு என்றுமே அந்த இரண்டு கூறுபாடுகளும் ஒரே சொல்லை ஒரே பொருளை கொடுக்கக்கூடிய அந்த சொற்களாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட சொற்களிலே ஒரு சிறிது பொருள் வேறுபாடு வேண்டுமானால் இருக்கலாம். இப்போது அது வேறு வேறு பொருள்களில் வழங்கி வருகின்றது. அறிவு என்பது பொருள்களை திட்டவட்டமாக அதன் உணர்தல் என்பதுதான் அதை அறிவு என்பது. உணர்வு என்பது தெளியப்பட்டதோடு ஒன்றை அறியப்பட்டதோடு நில்லாமல் அதன் வழி நின்று அதன் பொருள் பன்மை தெளிதல், அனுபவித்தல் என்னும் தன்மைதான் உணர்வு என்பது. அப்படி பார்த்தால் தற்போது விளங்கும் பொருள் நிலைகளிலே அறிவு என்பது ஒரு தன்மையிலும் அதை உணர்வு என்பது ஒரு தன்மையிலும் வழங்கப்படும் தன்மையோடு இருக்கின்றது. பொருளை அறிதலோடு விட்டுவிட்டால் அது முழு அறிவு ஆகிவிடுமா என்றால் இல்லை. ஒரு பொருளை அறிந்து வாழ்வது மட்டுமல்லாமல் அந்த பொருளின் அந்த அறிந்து கொண்ட பொருள் தன்மையை ஆராய்ந்து அதில் ஒழுகி அதை அனுபவிக்க வேண்டும். அதுதான் அறிவின் முழு முழு நிலையான வளர்ச்சியாக இருக்கும். அப்படியாயின் அறிவை விட உணர்வு மேம்பட்டதாக இருக்கின்றது. அதனால்தான் நூல்களிலே மெய் அறிவு என்று சொல்லாமல் மெய் உணர்தல், மெய் உணர்வு என்று வள்ளுவரும் கூட அதிகாரத்தை மெய் அறிதல் என்று வைக்காமல் மெய் உணர்தல் என்றுதான் வைத்திருக்கின்றார். இப்படி அந்த நூல்களிலே சிறந்த முறையில் இந்த உணர்வு என்னும் தன்மை பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதே போல அதே நூல்களிலும் கூட பல நூல்களிலும் கூட மெய் அறிவு, ஐயறிவு என்று வைக்காமல் மெய் உணர்வு, ஐ உணர்வு என்றுதான் நூலாசிரியர்கள் பயன்படுத்துகின்றார்கள்.
இப்படி முன்பு கூறியதைப் போல அறிவின் தடைதான் இந்த வினை தடையாகவும் இருக்கின்றது. அப்படி அறிவின் தடையாக இருப்பது இந்த அறியாமை என்பதுதான். அந்த அறியாமை தான் பாசத்தின் தன்மையாக இருக்கின்றது. அறியாமையை ஏற்படுத்துவது என்பதுதான் பாசத்தின் தன்மையாக இருக்கின்றது. அறிவு என்பதற்கு எதிர்மறை பொருள் உடையதாக இந்த அறியாமை என்னும் தன்மை விளங்குகின்றது. அதே போல அதனை பல சொற்களால் குறிப்பிடுகின்றார்கள். பேதைமை, மடமை போன்ற பல சொற்களாலே இந்த அறியாமை என்னும் தன்மையை குறிப்பிடுகின்றார்கள். இந்த பாசம்தான் மலமாக இருந்த அந்த மலம்தான் அதை நிறுத்தி, அந்த அறிவின் தன்மை தெளிவை நிறுத்தி அறியாமையாக ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அறிவுக்கு தடையாக உள்ளதுதான் அந்த தன்மைதான் ஆணவம் என்னும் தன்மை. அந்த ஆணவம் தான் மூலத்தன்மையாக, மூலமலமாக இருந்து அறிவுக்கு தடையாகி அறியாமையை ஏற்படுத்துகின்றது. ஆணவம் காரண பொருளாக இருந்து அறிவு மறைப்பு, அறியாமை ஆகிய காரியத்தை செய்கின்றது. இதனால்தான் இதனை முதல் தடை என்று சொல்கின்றார்கள். ஆணவ மலத்தை மூல மலமாக ஆணவ மலம் தான் இருக்கின்றது. அந்த பல சாத்திர நூல்களும் அந்த ஆணவ மலம் மூலமலமாக விளங்குவதையும், அதுதான் அறிவின் முதல் தடையாக இருப்பதையும், அதன் வகை வினைப்பகையாக இருப்பதையும் நமக்கு ஏராளமான சித்தாந்த நூல்கள், பெரும்பாலும் எல்லா நூல்களும் காட்டுகின்றன. இனி நாளை காணொளியிலே ஆணவ மலத்தின் தன்மையை நாம் சிறிது விளக்கமாக காண்போம். மகா சன்னிதானங்களின் திருவடிகளுக்கு 1000 கோடி வணக்கங்கள். திருச்சிற்றம்பலம்.